இந்த வீடியோல இருக்க காட்சியை பாருங்களேன். இதுதான் லூத் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த பகுதியாக கருதப்படுது. இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா போன் எல்லாம் எடுக்கிறாங்க. பாதி கருகின நிலையில பாதி போன்கள் தான் அங்க இருக்கு. அதாவது மனிதனுடைய எலும்புகள். அங்க மனுஷங்க வாழ்ந்திருக்காங்க, அவங்க கருகி இறந்து போயிருக்காங்க அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லாம அங்க கல் எடுக்கிறாங்க, அது தீப்பத்துனா எரியுது. அதாவது சல்பர் கல் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல இதை சொல்லி காட்டுறான். ஃபஜஅல்னா ஆலிஹா சாஃபிலஹா வ அம்தர்னா அலைஹிம் ஹிஜாரத்தம் மின் சிஜ்ஜீல். அந்த ஊர் பகுதியை மேல் பகுதியை கீழ் பகுதியா மாத்தின எப்படி அப்படின்னா சுடப்பட்ட களிமண்ணாலான கற்களை அனுப்பிச்சேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துக்கு ஓரின சேர்க்கையில ஈடுபட்டு கொண்டிருந்த சமூகம் அதை எப்படி அழிச்சேன்னு சொல்றான். இந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னா இப்ப வரையும் அதை அத்தாட்சியாக வச்சிருக்கான். சுபஹானல்லாஹ். நம்ம போய் பார்த்தாலும் அது தெரியணும் அப்படின்றதுக்காக எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. ஆனா இதை பார்த்து கூட நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அல்லாஹ் தடுத்த காரியங்களை ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சுட்டு இருக்கோம். எது அல்லாஹ் தடுத்தானோ அதை நம்ம தடுத்துக்கணும். அப்படி தடுக்கல அப்படின்னா அல்லாஹுடைய தண்டனை இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலமா தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இனிமேல் தவறு செய்யும் போது இந்த ஒரு காட்சியை நினைவுபடுத்தி பாருங்க. கண்டிப்பா அந்த தவறுல இருந்து நம்ம மீண்டு நலவு செய்ய ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.